Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய குழுக்கள்னா எஸ்எம் உடைய குழுக்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு சம்ருதியினுடைய குழுக்கள் இருக்குது. நம்ம நேற்று கொடுத்ததில் சூப்பராகவே வின்னிங் கொடுத்துருந்தோம். நல்லாவே நல்லாவே ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று கொடுத்ததில் ஏழு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது போக ப்ளஸ் எட்டாம் நம்பர் அதிகபட்சமான வாய்ப்பு அப்படிங்கிற நம்பரில் ரொம்ப கொடுத்தோம். அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து யாருடைய குழுக்கள்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எஸ்எம் உடைய குழுக்கள், எஸ்எம் உடைய பன்னெண்டாவது குழுக்கள். அதில் எழுதிடுமே, நமக்கு எஸ்எம்ங்கிறது தெரியாது இல்லையா? எஸ்எம் சம்ருதியினுடைய குழுக்கள். சரிங்களா? எஸ்எம் உடைய குழுக்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பேஸாக வச்சு தான் அடிப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள் இல்லையா? போன வாரம் வந்து நமக்கு போன வாரமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நமக்கு என்ன போன வாரம் என்ன அடிச்சாங்க பாருங்க, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு அடிச்சாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. ஆடுனாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சு வந்திருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பிடி பிடி வந்து நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எம்மும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க. இந்த பெண்டிங் நம்பர் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடுறாங்க. அதனால் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, அதான் கொடுத்தாங்களா? அதே மாதிரி எட்நூற்றி பதினேழுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். எட்நூற்றி பதினேழு தான் நம்ம நேற்றே சொன்னோம். உங்களுக்கு கம்பெனி யாருடையது, காருண்யாவோடது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, ட்ரா நம்பரில் இருக்க ரெண்டு நம்பர் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். நமக்கு மூணு நம்பருமே வச்சுருந்தாங்க. ஓரளவுக்கு நம்ம நேற்று ஏ போர்டில் எட்டாம் நம்பர் தான் கொடுத்தோம். அது நல்லாவே தெரியும், தெரிஞ்சு தான் கொடுத்த எட்டாம் நம்பர் வரும்னு. அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதான் இருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து நமக்கு அதே தான் ஜீரோ பன்னெண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி பன்னெண்டு எஸ்எம் உடைய பன்னெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அது போக உங்களுக்கு பன்னெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப சூப்பராக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் எதாவது பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, அது நீங்கள் உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நம்ம கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான வித்தியாசமான நம்ம சூழ்நிலையில் நம்ம ஒரு ராசி சக்கரம் எப்படி வேலை செய்யுது, உங்களுக்கு உங்கள் ராசி எப்படி வேலை செய்யுது, உங்களுடைய ராசிநாதன் என்ன மாதிரி இருக்கிறார், எல்லாத்தையும் நம்ம தரவாக செக் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி நான் ஒவ்வொரு ராசிலையும் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நம்பர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலர் எல்லாத்தையுமே நம்ம ஓப்பனாக சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மாதிரி நீங்கள் பண்ணும்போது கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜீரோ அறுபத்தி ஒன்று போன மாதம் அடித்தாங்க. போன மாதம் வந்து நமக்கு ஆறாவது மாதம் இல்லையா? தொள்ளாயிரத்தி ஆறு, எழுநூற்றி இருபத்தி ஏழு, அதே மாதிரி வந்து எழுநூற்றி ஆறு, அறுநூற்றி அறுபது, அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு ஆடிருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கும் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். மேபி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்எம் பொறுத்த வரைக்கும் அது மாதிரி ஆடுறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பிடியும் எஸ்எம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறாங்க. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ப பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ஒன்பது. நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்றே நம்ம பி போர்டில் தான் வரணும்னு எதிர்பார்த்து வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு, பி போர்டில் இருபது, சி போர்டில் முப்பது. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு. இதுவும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பரில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து மூணு போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. மூணு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் நமக்கு அதிகமாக இருக்குது. அப்போ பெண்டிங்கிறது பார்க்கும்போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டு வந்துருச்சு. என்ன காரணம்னா நமக்கு இந்த மாதம் பூராமே எல்லாமே டபுள் டபுள் அடிச்சதுனால நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நின்று போச்சு. அது மேட்ச் பண்ணி தான் ஆடி ஆகணும். இன்னும் ஒரு பத்து ட்ராக்குள்ளே தான் நமக்கு எதாவது பண்ணி ஆகணும் பார்ப்போம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் மூ பதிமூணு. சரிங்களா? அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி இப்போ ஒரு மாதத்தில் வந்து ஒரு பெண்டிங் நம்பர் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா அடுத்த மாதத்தில் அது இன்னும் எச்சா தான் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா ஒரு ஒரு மாதத்தில் அடிக்கக்கூடிய டார்கெட் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி வெறும் டபுள் டபுளாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு அடுத்த மாதத்தில் வந்து நமக்கு ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நிறைய வந்து எதிர்ப்பு போன மாதம் அப்படி தான் ஆகிப்போச்சு, அது மாதிரி தான் சொல்லலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நானும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ஃபேவரபுளாக வரும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன காரணம்னா இன்றைக்கி சம்ருதீனை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருக்கு பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர்லேயும் கொஞ்சம் வாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பதிமூணுங்கிற ரெண்டு போர்டு கொண்டு வந்துட்டோம். பதினெட்டு பதிமூணுங்கிற ரெண்டு போர்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நமக்கு ரெண்டாம் நம்பரில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு வந்து ஒரு பதினோரு நாள் பெண்டிங். அது போக பி சி போர்டில் ஒரு ஒன்பது நாளோட சேர்த்தினா அதோட பத்து ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிரும். ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக ஆகிட்டே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, நாப் ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத் எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, ஐம்பத்தி எட்டு எண்பத்தி நாலு. சரிங்களா? இதுக்குள்ளே ஏன்னா வாய்ப்புகள் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கும் இது மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவும் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எந்த அளவு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக மேட்ச் பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவில் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும், ட்ரையல் நம்பரை பொறுத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரையல் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அது போக உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி பதினேழு நானூற்றி இருபத்தி ஒம்பது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அப்போ இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பர் என்ன, ஏழு ஒன்று ஏழு. சரிங்களா? எட்டு ஒன்று ஏழு. அப்போ இதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர். எனக்கு நாலாம் நம்பர் மேலே தான் வந்து டவுட். எட்டுக்கு நாலு, அதே மாதிரி நாலுக்கு ஒன்றுக்கு நாலு, ஏழுக்கு நாலு. இதில் வந்து நமக்கு எனக்கு ரெண்டு என்ன தோணுதுன்னா, இதில் வந்து எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுக்கறக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் திரும்ப ரிப்பீட்டாக கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன் அப்படி நம்புறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதை தான் சொல்லுது. திரும்ப நமக்கு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர் ஏதாவது நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு கேட்குது. பெண்டிங் நம்பரை தாண்டி நமக்கு இது அதிகமாக இருக்குங்கிறத காமிக்குது. பட்டு பாப்போம் உங்களுக்கு கணக்கில் எது வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எட்டுக்கு அஞ்சு, ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிரும். ஏன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். பதினஞ்சு ஒரு இருபத்தி ரெண்டு இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரும் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு என்னென்னா இந்த ரெண்டு நம்பருமே இப்போ வந்து ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையவே கிடையாது. ரெண்டு நம்பருமே சுத்தமாக பெண்டிங்லேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் வாய்ப்புள்ள நம்பரில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதாவது எட்டுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு, அதே மாதிரி ஏழுக்கு ஏழுன்னு கூட திரும்ப கொஞ்சம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஒரு ஒரு சில மேட்டர்களில் பேட் பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுனால கொடுக்குறமே தவிர மற்றபடி இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் எட்டுக்கு எட்டு திரும்ப அடிக்கலாம், இல்லை ஒன்றுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரு, அதே மாதிரி ஏழுக்கு எட்டு, இதுக்குள்ளே மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் இது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நா ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு எண்பத்தெட்டு. சரிங்களா? இது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் இங்கே வந்து ஃபேவரபுளாக இருந்துச்சு. அந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தோன்னா, நேற்று வந்து ஆல் போர்டு கொடுக்கும்போது, நேற்று வந்து ஏ போர்டு ஏபிபிசிஎஸ்சி கொடுக்கும்போது நம்ம வேறு மாதிரி கொடுத்தோம். என்ன காரணம்னா அதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ரீ ரீகாலுக்காக. அதே மாதிரி அஞ்சு ஒன்று ஒன்பது ரெண்டு மூணு நாலு எனக்கு இதில் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறது மூணாம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ஃபேவரபுளாக வந்து மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இது ரெண்டும் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது.